இங்கே நம்ம வீட்டு வாசல்ல இளநீ விற்கிது பாருங்க.
அக்காவுக்கு வைங்க. ஃபஸ்ட்டு கொடு.
தேங்காய் வறுக்குண்ணே, வழுக்கையா இல்லை.
ரைட்டாக இருக்கேன். இந்த அவசியம் கொடு. 50 ரூபா தான்.
பாச்சா இந்த பாச்சா. இங்கே பார்த்தீங்கன்னா 3 இளநீ 50 ரூபா. ஆனால் குட்டி குட்டியாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான் தெரிஞ்சுட்டேன்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே கிளம்பிட்டோம். இந்த ஊருக்கு வந்தோடனே நம்ம வேஷம்லாம் மாறிடுச்சு பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரிலாம் இல்லை. எங்கள் ஊர் சாரி நம்ம சைடில் இந்த மாதிரிலாம் கெட்ட மாட்டோம். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா யாருமே முகத்தை மறைக்காமல் வெளியே போக மாட்டாங்க. அதனால் இந்த ஊருக்கு வந்தால் நான் எப்பயுமே சரி, இந்த ஊரில் இருக்கும்போதும் சரி, நான் வந்து முகத்தை கட்டிக்கிடுவேன். அதே மாதிரி இப்போ கட்டி நம்ம முகத்தை கட்டாமல் போனோம்னா நம்மளை ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. அதனால் ஊருக்கேற்ற வேஷம் போடணும் இல்லையா. இன்றைக்கி வந்து நான் 5 நாள் ஆச்சு. நேற்று நான் வெளியே கிளம்புறேன். பாச்சா வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கான். இங்கே ஒரு போட்டோ அடிப்போம். பாச்சா ரெடி ஆகிட்டு இருக்கான். வசீம் பாச்சா ரெடி ஆகிட்டான். வசீம் ரெடி ஆகிட்டு இருக்கான். இப்போ நாங்கள் கிளம்பி போகிறோம் பஜாருக்கு. எனக்கு வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, எனக்கு கண்ணாடி வாங்க தான் ஃபஸ்ட்டு போகிறோம். நான் எங்கெங்கே போகிறேங்கிறத உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கண்ணாடி செய்யணும். கண்ணாடி நம்ம மதரசா வந்து ஊதுறோமா எங்கள் ஊரில் வந்து, அப்போயே எனக்கு சரியாக தெரியாது. அதனால் கண்ணாடி வாங்க சொல்லி கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க கண்ணாடி வாங்க சொல்லி. நான் வாங்கவே இல்லை. நான் மகாராஷ்டிரா போகும்போது வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னா வந்துட்டேன்னா அங்கேயோட இங்கே கண்ணாடி கம்மியாக இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம ஊரில் ஒரு கண்ணாடி சைடு வந்தால் 2500 ரூபா அப்படி கேட்பாங்க. இங்கே இருந்தால் 500 600 சூப்பர் கண்ணாடி இங்கே வாங்கலாம். இப்போ நம்ம கண்ணாடி கடைக்கு தான் போகிறோம். ஃபஸ்ட்டு கண்ணாடி கடைக்கு போயிட்டு எங்கெங்கே போகிறோங்கிறத நான் போகும்போது வீடியோ எடுத்துகிட்டே போகிறேன். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ரெடி ஆகிட்டியா? ஹாய் சொல். ஹாய். இப்போ நம்ம கிளம்பி போகலாம், ஓகேங்களா? வாங்க அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே போகிறேன். வாங்க போகலாம். நேற்று போட்ட வீடியோவில் வந்து சில பேர் மனசை டச் பண்ணுற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப thanks. சொன்ன கமெண்ட் பண்ணவங்களாம் ரொம்ப நன்றி. என்ன செய்யறது, இருக்கிறது சொல்ல தெரில. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சும்மா கேம் விளாட்ற மாதிரி இருடா அவசியமே. இப்படி எடுத்து ஒரு மாதிரி இருப்பான். கேம் விளாட்ற மாதிரி ரெண்டு கேட்டு கேம் விளாடுவல. மூஞ்சி.
கொஞ்சம் மட்டும் காவலை போட்டுருவா. இப்போ நம்ம அப்படியே பஜாரு போகிறோம். அப்படியே இந்த ஊரை உங்களுக்கு லைட்டாக சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க. நமக்கு நீங்கள் பாருங்க, இதே பெரிய கிரவுண்டு பாருங்க. பசங்கெல்லாம் இங்கே கிரிக்கெட் விளாடுவாங்க. எல்லா பசங்க கிரிக்கெட் விளாண்டுட்டு இருக்காங்க பாருங்க. அப்படியே போவோமா? இந்த பக்கம்லாம் வந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு. சூப்பராக இருக்கும். அப்படியே போகும்போது அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே போகிறேன் பாருங்க. ஆனால் நைட்டாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதாங்க எங்கள் ஊர் அக்கோலா.
அப்படியே போயிட்டு இருக்கலாம். போயிட்டு ஏதாவது வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கு, பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆட்டோலாம் மஞ்சள் கலரில் இருக்கும். ஆனால் இங்கே வந்து கருப்பு கலர் இருக்கும் பாருங்க. மகாராஷ்டிரா ஆட்டோ இப்படி தான் இருக்கும். இங்கிட்ட ஒரு மார்க்கெட் இருக்குது. நான் காலைல உங்களுக்காண்டியே ஒரு நாளைக்கு வந்து அந்த மார்க்கெட்டுக்கு வந்து போய் எடுக்கிறேன். நான் அங்கே தான் வந்து நாங்கள் இருக்கும்போது ஜாமான்லாம் வாங்குவோம். அது காலைல நல்லாயிருக்கும். இங்கேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகும். பேச முடியல, இழப்பு வருது நடந்து வந்து. இன்னும் ரொம்ப தூரம் போகணுங்க. பெரிய பாலத்துக்கிட்ட வந்தாச்சு பாருங்க. இங்கே வந்து சமோசா, கச்சேரி எல்லாமே ஸ்வீட்லாம் இங்கே தான் விற்பாங்க. எங்கள் வீட்டுக்காரர் இருக்கும்போது இங்கே தான் வாங்கிட்டு வருவாங்க. இந்த கடையில் தான்.
சின்ன வயசுல இருந்து சாப்பிடுவாங்க டேடி
சின்ன வயசுலேருந்து சாப்பிடுவாங்களா?
சொல்லியிருக்காங்க.
இங்கே ஃபுல்லாக பாருங்க, நான் காட்டுறேன். இங்கே தான் ஸ்டூடியோ இருக்கும் முன்னாடி. நான் மிஸ்பா சின்ன பிள்ளை இருக்கும்போது இங்கே தான் போய் ஃபோட்டோலாம் எடுத்தோம். இந்த எல்லாருமே முகத்தை கட்டி தாங்க இருப்பாங்க இந்த ஊரில் எல்லாருமே. பாருங்க, நான் ரோட்டில் காட்டிகிட்டே போகிறேன் பாருங்க. முகத்தை மறைச்சி தான் கேட்டு போவாங்க. பெரிய பாலம் அந்த பக்கம் பாருங்க. அது பாலத்தை கடந்துட்டோமாக்கும் ஃபுல்லாக பஜாரு. நம்ம அதுல என்ன வேணும்னா வாங்கலாம், காசு தான் வேணும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்மியாக இருக்கும். உட்காந்துங்க. 5 ரூபா அந்த ஜூஸ் வந்து அது 5 ரூபா போட்டே வச்சுருப்பாங்களே.
ஜிம்முடா இது.
நாங்கள் இவங்க பாச்சா வச்சு டாடி இருக்கும்போது வந்து நாங்கள் டெய்லி சாயந்தரம் போல் பஜாருக்கு வந்துடுவோம். வந்துட்டு தான் ஏதாவது வாங்கிட்டு வாங்கிட்டு போவோம். நல்லா ஜாலியாக இருந்துச்சுங்க. நல்லா மிஸ் பண்ணியாச்சு. இனிமேல் இது தேவையில்லை நமக்கு. இருக்கத்தட்டியும் கொஞ்சம் நம்ம இந்த வீடு விற்கிறது வரைக்கும் இதெல்லாம் பார்த்துக்கிற வேண்டியதான். இங்கே வாங்குறத வாங்கிக்கிற வேண்டியதான். அதுக்கடுத்து மகாராஷ்டிராவுக்கு ஒரு குட் பை சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதான். பார்ப்போம் இன்ஷால்லா. இதான் பெரிய பாலம். இது பெரிய பாலமா, இதில் தண்ணி இருக்கும். அங்கேருந்து ஆப்போசிட் ஒரு சின்ன பாலம் இருக்கும். இது பெரிய பாலம். இப்போ தண்ணிலாம் இல்லை, மழை காலம் இல்லையா, தண்ணி இல்லை. இருங்க காட்டுறேன். அந்த வண்டி போகுது இப்போ, தெரியுதா அந்த இல்லையே? அது சின்ன பாலம்.
டேடி கணக்கு எழுதுற எல்லாத்தையும் இங்கே தான் போடுவாங்க.
ஆமாம், இங்கே தூக்கி போடுவாங்க. இதே அப்போலாம் அது உள்ளக்க நிறையா இருக்குது. நம்மளாம் போய் அவ்வளோ தூரம் எடுக்க முடியாது. எதை முடிஞ்சா எங்கிட்ட காட்டுறேன். அவ்வளோ பாருங்க. இந்த பக்கம் பெரிய ஊராக இருக்கும். எல்லாருமே பெரியவங்கலேருந்து சிறியவங்க வர நோஸ் பீஸ் போட்டு தான் அந்த ஊர்ல கிளம்புவாங்க வெளியே வர்றதா இருந்தா. இப்போ பஜாருக்கு கிளம்பி வந்தாச்சு. ஃபஸ்ட்டு போய் நம்ம கண்ணாடி தான் பார்க்க போகிறோம். கண்ணாடி பார்த்து நமக்கு எது சூட் ஆகுதோ அதை வந்து நம்ம ரெடி பண்ண சொல்லிட்டு மற்ற நம்ம ஒரு கடைக்கு போகிறோம். அங்கே சூப்பராக இருக்கும் பாருங்க.
பாட்டி
சௌப்பாட்டி அந்த கடைக்கு போகிறோம். அங்கே அண்டாப்பாவு, ஃபலுடா, ஐஸ்கிரீம் செம்மையாக இருக்கும். லஸ்ஸி சூப்பராக இருக்கும். அங்கே போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வரலான்னு போகிறோம். அப்படியே வாங்க எங்கள் கூட நீங்களும். பஜாருக்கு வந்துட்டோம். நெடுவ கடை இங்கெல்லாம் ரொம்ப கடை இருந்துச்சுங்க.
அம்மிக்கிட்டு வாங்க.
என் பொண்ணு சின்ன பிள்ளையா இருக்கும்போது இங்கே ட்ரெஸ்ஸு குட்டி குட்டி ட்ரெஸ்ஸாக அழகாக இருக்கும் வாங்குவேன். ஆனால் இப்போ கடையெல்லாம் இங்கே மாற்றிட்டாங்க. வாங்க பார்க்கலாம்.
லாட்டரி சீட் கடை
<laughs>
வாங்கணும் நம்ம புது வீட்டுக்கு ஆன் போட்ட மாதிரி.
பஜார் ஜீமா சேல் அந்த மாதிரி போகணும்.
எங்கேம்மா?
ஜீமா சேலு உள்ள போய் நம்ம பிடிச்சதை எடுத்துக்க மாதிரி இந்த இடத்துல எங்கேயோ ஒரு கடைக்கு நம்ம ஒரு வாட்டி ரிசல்ட் பண்ண இருக்கும்.
ம், பார்க்கலாம். இந்த கடை தான் இங்கே தான் வருவோம். இங்கே இந்த கடை தான் வருவோம்.
எங்கேயோ வரும்.
நாங்கள் வாங்குற நகைக்கடை வந்து பார்த்தீங்கன்னாக்கும் இந்த காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே இருக்கும்போது நாங்கள் இந்த கடை தான் ஃபஸ்ட் இருந்துச்சு. அதுக்கடுத்து ஒரு கடை ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த கடை தான் ஃபஸ்ட் இருந்துச்சு.
தனியாக வெளியே வருது பிரேம.
இதுக்கு மேலே உள்ள மேலே போகணும். அதுக்கடுத்து அங்கே பெரிய கடை ஓப்பன் பண்ணிட்டாங்க. அங்கே தான் போகணும். நாங்கள் போகும்போது உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன் நான். நகைக்கடைக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து கண்ணாடி செய்ய போயிடுவோம். கண்ணாடி செய்ய கொடுத்துட்டு மற்ற நம்ம கிளம்பலாம். எங்கே போகணுமோ பார்க்கலாம்.
ஓ
உங்களுக்கு எப்படி வேணும்? तो ये पूरा एकदम ट्रांसपेरेंट होना मुझे।
वाइट होना आपको?
हाँ,
இது வேணாம்.
आपको भी वाइट में होना।
உங்களுக்கு எப்படி வேணும்?
அதுலேயே சாதா கிடைக்குமான்னு கேளுங்க. அந்த மாதிரி இது வாங்கினதுக்கு அப்புறம் கேளுங்க.
இதுதாம்மா.
எனக்கு
இந்த மாதிரி காமெடியா இருக்காங்க.
ये भी अच्छी है।
हाँ, ये
ये नया कलर आया, वाइट से अच्छा है।
டக்குன்னு எடுங்க.
கண்ணாடி ரெடி ஆயிடுச்சு. அதான் எடுத்தாச்சுல. கண்ணாடி ரெடி ஆயிடுச்சு. வாங்க வந்திருக்கோம்.